இரவெல்லாம் தேவையில்லாம விழித்துட்டு இருப்பவங்க ஒரு நாளும் முன்னுக்கு போனதில்லை வாழ்க்கையில். சகோதரர்களே, எங்களுக்கு விளங்கும் எங்களோட குடும்பம் முன்னுக்கு போகுதா இல்லையா? அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். فَأَمَّا مَنْ أَعْطَى. சரியான முயற்சி என்ன தெரியுமா? நல்ல விடயங்களுக்கு செலவழிக்கும், கொடுக்கும், சதக்காக்கள் செய்யும். فَأَمَّا مَنْ أَعْطَى, சம்பாதிக்கிறீங்க, கொடுக்குறீங்க, முதலாவது. ரெண்டாவது வத்தகா, அல்லாஹ்வை பயந்து வாழ்றீங்க. அல்லாஹ்ட பயம் இருந்தா ஃபர்லான எந்த தொழுகையும் வாழ்க்கையில தவறாது. அல்லாஹ்ட பயம் இருந்தா ஃபர்லான தொழுகை தவறுமா? நீங்க பார்த்திருப்பீங்க, பள்ளி வாசல்ல முன் சப்ல தொழுவாங்க, குளிர் அடிக்கும், ஸ்னோ, அவங்களுக்கு அதெல்லாம் கணக்கில்லை. ஏன்னா அல்லாஹ்ட பயம் அவங்களோட உள்ளத்துல இருக்குது. அல்லாஹ்ட பயம் வர வர சகோதரர்களே, அவங்க தொழுகையை தவற விட மாட்டாங்க. ஃபர்லான தொழுகை தவறாது. ஒரு நாளைக்கு ஐந்து நேர ஃபர்லான தொழுகை தவறுமா இருந்தா அவரோட நாள் அநியாயம், அநியாயம். சகோதரர்கள், நீங்க எத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம். இன்று எங்களுக்கு தெரியும், லொஹர், அசர், மக்ரிப் குறுகிய நேரத்துக்குள்ள வரும். அதிகமானவர்களுடைய தொழுகை தவறு. காரணம் சொல்றாங்க என்ன? தொழில். தயவு செஞ்சு அந்த காரணத்தை சொல்லாதீங்க. லொஹர் பன்னெண்டு மணி, அசர் மூணு மணி, மக்ரிப் ஐந்து மணி. எப்படி தொழுகிறது? சகோதரர்களே, வாழ்க்கையுடைய நோக்கமே அதுதானே. தொழாம விட்டுட்டோம்டா, சேர்த்து தொழுதுட்டோம்டா, வாழ்வு அநியாயமாயிரும். வத்தகா அல்லாஹ் சொல்கிறார். மூன்றாவது வஸத்தக பில் ஹுஸ்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொர்க்கத்தை உண்மைப்படுத்தி வாழ்றார். அல்லாஹ் சொல்கிறார், ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, நாங்க சொர்க்கத்துடைய பாதையை இலேசாக்கி கொடுப்போம். என்ன பாதை லேசாயிரும்? சொர்க்கத்துடைய பாதை லேசாயிரும். மாஷா அல்லாஹ். இந்த சிந்தனை இன்றைய நாள் இரவையில தூங்கும் பொழுது சகோதரர்களே, சொல்லுவாங்களே, தூங்கும் பொழுது போனை பார்த்துட்டு தூங்கிடப்படாது. இப்ப இந்த எல்லோருடைய கலாச்சாரமும் மாறிட்டு எப்படின்னா இரவைக்கு போனை பார்த்து பார்த்து பார்த்தே தூங்குறது. அதனாலதான் கனவுகள் எல்லாம் பிழையான கனவு வருது. ஏன் பிழையான கனவு வருது? பிழையான கனவு வாரத்துக்கு காரணம் போன் பார்க்கப்படாது தூங்கும் பொழுது. அதை கொஞ்சம் ஓரத்துல வச்சிரும். தூங்கும் பொழுது யோசிக்கணும் என்ன தெரியுமா? இன்று வெள்ளிக்கிழமை, என்னுடைய நாள் பிரயோஜனமாக கழிந்ததா? முஹாசபா. அஞ்சு நேரம் தொழுதேனா முதல்ல அதை யோசி. ஐந்து நேரம் தொழுதேனா, சரி இன்றைய நாள் இருநூறு டாலர் சம்பாதிச்சேன், சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பறக்க செய்வான். இப்ப நாளைக்கு ஒரு முந்நூறு டாலர் உழைக்கும், அதையும் யோசிங்க, பிரச்சனை இல்லை. அதோடு சேர்த்து யோசிங்க, அஞ்சு நேரம் தொழுதேனா அன்றைக்கு, யாருக்காவது சதக்கா கொடுத்தேனா, நல்ல காரியங்கள் செய்தேனா, யோசிங்க சகோதரர்களே. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சுபஹ் தொழ பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் பொழுது என்ன செஞ்சாங்க? சஹாபாக்களை நாங்க ஜும்மால சொல்ற மாதிரி ஆசை காட்டிட்டே தான் இருந்தாங்க நன்மை. அப்ப சஹாபாக்களும் நன்மை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அப்ப சஹாபாக்களை பார்த்து சுபக தொழுதோன்னே கேட்டாங்க, உங்கள யார் இன்றைக்கு நோன்பு பிடித்ததுன்னு கேட்டாங்க. ஒரு கேள்வி. அபூபக்கர் ரலியல்லாஹு உடனே எழும்பி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் நோன்பு பிடிச்சேன். மற்ற சஹாபாக்களை சும்மா இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு தாங்கிக்கலாம் போயிட்டு, நான் நோன்பு பிடிக்கல, அவர் பிடிச்சிட்டாரே. சரி, ரெண்டாவது கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரு ஒரு நோயாளிய நோய் விசாரிச்சுட்டு வந்தது? திரும்ப எழும்புறாரு யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு. யா ரசூலல்லாஹ், நான் தான். நான் சுபஹ் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது நான் கேள்விப்பட்டேன், அப்துர் ரஹ்மான் இப்னு அதாவது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு நோயாளியாக இருப்பதா கேள்விப்பட்டேன். அவரை விசாரிச்சுட்டு தான் தொழ வந்தேன். வேறொருத்தரும் அதை செஞ்சில்லை. நோய் சுபோக்கே பள்ளிக்கு வந்துட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களால தாங்கல இப்ப இதை பார்த்துட்டு. மூன்றாவது கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுத்தது? ஒரு ஆளுக்கு சாப்பாடு யார் கொடுத்தது? மூணாவது தடவை எழும்புறாரு யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு. யா ரசூலல்லாஹ், நான். இப்ப சுபஹ் வாரத்துக்கு இடையில மூணு அமல் செஞ்சுட்டு வந்துட்டார்.
எப்படி நாளை கழிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாரு. கண்ணியமிக்க சகோதரர்களே, எங்கட ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில பொறுமை பொறுமதியாக நினைத்தா அல்லாஹ் சொர்க்கத்துடைய பாதையை லேசாக்கிடுவான். அதே நேரம் சகோதரர்களே, வாழ்க்கைய மண்ணாக்கினவங்க இருக்கிறாங்க, இன்னைக்கு மண்ணாக்கி கொண்டிருக்கிறாங்க. நீங்க நினைக்கிறீங்க அவங்க கனடாவுல செல்வந்தராக மாறிட்டாங்க, இதை வச்சு பெருமைப்பட்டுறாது. கனடாவுல சொந்த வீட்டுல வாழ்றார் அப்பா அவரு, அவருக்கு ஊடும் இருக்குது, ரியல் எஸ்டேட் இருக்குது, அவர்கிட்ட அவரோட வாகனம் தெரியுமா? இதை பார்த்து ஒரு நாளும் பொறாமப்படுறாரு. அவனோட கல்புல போய் பார்த்தா தெரியும் எவ்வளவு கவலையில வாழுவான். ஏண்டா அந்த ஊடு வாங்கினேன். அவனோட கல்வை நீங்க நீங்க வெளிரங்கத்தை பார்க்காதீங்க மக்களுடைய. அவனோட கல்வி எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா? யார் இந்த உலகத்தில பெருமதியானவர்கள்? யார்? இவர்கள் தான். சரி, வாழ்க்கையை பாழாக்கினவங்க யார்? அல்லாஹ் சொல்ற அடுத்தது பகிலர்கள். நல்ல விடயங்களுக்கு கொடுக்கிறது இல்லை, சம்பாதிச்சதான் பரக்கத்தா சம்பாதிச்ச, ஆனா கை கட்ட கொடுக்கறது இல்லை. ரெண்டாவது வஸ்தக்னா, எனக்கு என்னத்துக்கு அல்லாஹ், எனக்கு என்னத்துக்கு அல்லாஹ் அல்ல. மூன்றாவது வகذب பில் ஹுஸ்னா, சொர்க்கம் களிமா எல்லாத்தையும் பொய்ப்பிச்சாச்சு. அல்லாஹ் சொல்றான் ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, நாங்க நரகத்துடைய பாதையை லேசாக்கிடுவோம். அவங்களுக்கு என்னத பாதை? நரக பாதை, சொர்க்க பாதை லேசாகாது. சகோதரர்களே, ஒரு பாவம் செய்யறதுக்கு உள்ளத்துல ஆசை வருதுண்டா நாங்க பயப்படுவோம். தைரியப்படுறதல்ல, பயப்படும். எனக்கு ஏன் இந்த தைரியம் வந்தது? ஒரு கையில சுடுதண்ணி ஊத்தி பட்டா சகோதரர்களே தாங்கிடுமா? டெப்ல சமர்ல, அதாவது வின்டர்ல நல்ல சுடுதண்ணிய தெரியாம திறந்து கைய வச்சிட்டோம், என்ன நடக்கும்? நல்ல சூடு. குவைத்துல போய் திடீரென்று குளிச்சிடப்படாது. குவைத்துல போய் டெப்ப திறந்தா வரும் சுடுதண்ணி தான். என்ன குவைத் கிளைமேட் அப்படித்தானே. தலையை வச்சா தான் ஞானம் பிறக்கும். அது பிறக்கும் கொஞ்சம் சுடுதண்ணி.
கண்ணியமிக்க சகோதரர்களே, பாவம் செய்யறதுக்கு ஒரு தைரியம் வருதுண்டா நீங்க நினைங்க, அல்லாஹ் எனக்கு நரகத்துடைய பாதையை லேசாக்கிட்டான். அதான் தைரியம். நன்மை செய்யறதுக்கு ஒரு ஆசை வருதுண்டா நினைங்க, அல்லாஹ் சொர்க்கத்துடைய பாதையை லேசாக்கிட்டான். இந்த ரெண்டு தான் வித்தியாசம். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபிரிஸ்தான்ல இருக்கிறாங்க, பக்கியுல் கர்க் இதுல மையத்தை அடக்கிட்டு இருக்கிறார். மையத்தை